இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு தாய்ப்பாலின் அருமை. இன்று அதாவது இருபத்தைந்தாம் தேதி மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே இந்து தமிழிசை பத்திரிகையிலே பெண்களின் மேன்மையை குறிக்கும் வகையில் ஒரு பக்கம் முழுவதும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கொண்டிருக்கிறது. இதிலே இந்த வாரத்திலே பெண் இன்று பெண் இன்று என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரையை இரா கார்த்திகேயன் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, பசியால் வாடும் பச்சிளம் குழந்தைகளின் பசிப்பினி போக்குபவர் விசித்ரா செந்தில்குமார், பிபிஎம் பட்டதாரி, திருப்பூரைச் சேர்ந்தவர். தாய்ப்பால் தான விழிப்புணர்வு தனிநபராக தொடங்கி இன்றைக்கு தாய், தந்தை, கணவர், மகன், சகோதரி, நண்பர்கள் ஆகியோரையும் இணைத்து கொண்டு அதை ஒரு இயக்கமாக மாற்றியிருக்கிறார். அவர் குறிப்பிட்ட அவர் சொல்கிறார், தான் ஐந்து வருடங்களுக்கு முன்பு திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தாய்ப்பால் வங்கியை தொடங்கினார்கள். அப்போது நான் அவிநாசி கிழக்கு ரோட்டரி சங்கத்தின் தலைவராக இருந்தேன். தாய்ப்பால் வங்கிக்கு தேவையான கருவிகளை வாங்கித் தரவே அங்கே சென்றிருந்தேன். குழந்தைகள் வார்டில் பச்சிளம் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவுக்கு சென்று பார்த்தபோது தான் அதிர்ச்சி காத்திருந்தது. மிக குறைவான எடையில், அதாவது அறுநூறு எழுநூறு கிராமில் கூட குழந்தைகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தோம். அவர்களுக்கு தாய்ப்பால் முக்கிய உணவு. தாய்ப்பால் தானமாக கிடைத்தால் நிறைய குழந்தைகள் பயன்பெறும் என அங்கிருந்த செவிலியர்கள் சொன்னார்கள். அதுவரை தாய்ப்பால் வங்கி பற்றி எனக்கு தெரியாது. செவிலியர்கள் சொன்னதை தொடர்ந்து தாய்ப்பாலை தானமாக பெற்று தரலாம் என்று தோன்றி பால் புகட்டும் நிலையிலுள்ள தாய்மார்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது ஆரம்பத்தில் சிலர் தயங்கினார்கள். பலர் மனமுவந்து உதவினர். மகப்பேறு முடிந்த நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பெண்கள், நோய்வாய்ப்பட்ட பெண்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் பசியாற்றியதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தோம். அதேபோல் அங்கிருந்து கைவிடப்பட்ட குழந்தைகளும் பயன்பெறுவதை கண்கூடாக பார்க்க முடிந்தது. இன்றைய தினம் அவர்கள் இந்த தாய்ப்பால் தானத்தை திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி உள்ள தாய்ப்பால் வங்கிக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அவர் திருப்பூரை போலவே மற்ற மாவட்டங்களும் தொடர்பு கொண்டு இந்த தாய்ப்பால் தானம் செய்வதை பற்றி நல்ல முறையில் அவர்கள் எடுத்துரைத்து அதை நல்ல முறையில் அது இயக்கமாக செய்து கொண்டிருக்கிறார். இதனால் பச்சிளம் குழந்தைகள் பலர் தானமாக இருக்கிறார்கள். இந்த தாய்ப்பால் இல்லாத நிலையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு பவுடர் பால் தருவதை சிலர் மாற்று ஏற்பாடாக செய்யும் நிலை இருக்கிறது. தற்போது தாய்ப்பால் தானம் பற்றி விழிப்புணர்வு அதிகரிப்பதால் இந்த நிலை மாறி வருகிறது. திருப்பூர் மட்டுமின்றி சேலம், திருச்சி என நாங்கள் வழங்கும் அனைத்து இடங்களிலும் பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டுமே வழங்கப்படுகிறது. தானம் தரும் தாய்மார்கள் இல்லை என்றால் இதை சாதித்திருக்க முடியாது. குழந்தைகளின் பசியாற்ற புண்ணியம் அனைத்தும் அவர்களுக்கே சென்று சேர வேண்டும் என்று அழைத்துச் சொல்கிறார் விசித்ரா என்கிற சமூக சேவகி. இவர்களுக்கு நம்முடைய நன்றியினை முதலே தெரிவித்துக் கொள்கிறோம். இதை படித்தவுடனே எனக்கு என்னுடைய பாட்டியினுடைய ஞாபகம் வந்தது. அவர்கள் இதே அளவிலே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் தன்னுடைய தாய்க்கிலிருந்து பிறக்கும் பொழுது ஏழு நாட்களிலே அவருடைய தாய் இறந்து விட்டார்கள். அவருடைய பாட்டி பாப்பம்மாள் என்ற பெண்மணி மிக ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் அவர் தன்னுடைய நண்பர்கள் நண்பிகளை எல்லாம் தோழிகளையெல்லாம் வீட்டிற்கு வந்து போவார்கள். அவர்களையெல்லாம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த சீதாலட்சுமி என்ற குழந்தைக்கு ஏழு வயதிலே தாயை பிரிந்த குழந்தைக்கு அவர்கள் தாய்ப்பால் ஊட்டி அவர்கள் அவளை நன்றாக வளர்த்திருக்கிறார்கள். அந்த பாட்டி அதற்கு சரியான ஒரு நன்றி தெரிகின்ற அளவிலே அவர்கள் வளர்ந்ததற்கு பின்னாலே அவர்கள் நல்ல முறையிலே மருத்துவம் எல்லாம் அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்களை அந்த ஊரிலே இருக்கக்கூடிய எந்த தாய்மார்கள் குழந்தைகளுக்கும் எந்த விதமான நோய் வந்தாலும் அதை நாட்டு மருந்து மூலம் கொடுத்து சரி பண்ண பார்ப்பார்கள். இல்லாவிடில் அவர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பார்கள். அந்த முறையில் ஜாதி மதமெல்லாம் பார்க்காமல் எல்லா குழந்தை பேர்களையும் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களையும் அறிந்து அவர்களுக்கு நல்ல முறையிலே உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உடைய பேரன் ஒரு தனிப்பட்ட கம்பெனியிலே வேலை கிடைத்ததுக்கு பின்னாலே அதற்கு எதிரே உள்ள ஒரு ஸ்டோர்ஸ் பதினெட்டு வீடுகள் கொண்ட ஒரு இடத்திலே அவர்கள் தன்னுடைய பேரனுக்காக வந்து சமைத்து கொடுத்து கொடுத்துக்கிறார். அப்பொழுது அந்த பதினெட்டு வீடுகளில் உள்ள குழந்தைகளையும் பார்த்து கொண்டு அதில் பிறந்த குழந்தையாக இருந்தால் தாய்மார்களுக்கு அவர்கள் குளிப்பாட்ட தெரியவில்லை என்றால் இந்த பாட்டியே நேராக சென்று அவர்கள் வீட்டிலே அந்த எப்படி குழந்தைகளுக்கு குளிப்பாட்டு கூப்பிட்டு சொல்லுவார்கள். குழந்தைகளுக்கு ஏங்கலாக வந்தாலும் எந்த நோய் வந்தாலும் அதற்கு உடனடியாக ஃபஸ்ட் எய்ட் செய்வது என்ன என்பதையெல்லாம் எடுத்துரைப்பார்கள். அந்த முறையிலே அவர்கள் பங்காற்றி வந்திருக்கிற நேரத்திலே ஊரிலே ஒரு சிறு பிரச்சனை ஏற்பட்டது. அதாவது அங்கே இருந்த ஒரு குடும்பத்திலே இருக்கிறவர் பாட்டியிடம் மருந்து வாங்கி சாப்பிட்டு தான் தான் குழந்தை பேர் பெற்றதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உடனே அவருடைய கணவன், இல்லை இல்லை, எனக்கு இரண்டு மனைவிகள், இந்த மூத்த மனைவியோடு இங்கே எந்த எந்த விதமான உறவும் கிடையாது. அப்பொழுது எப்படி இவர்கள் உண்டாக்கினார்கள் உண்டாக்கி இருந்தார்கள் உண்டாக்கி இருந்தார்கள் என்று கேள்வி எழுப்பினார். அவர்கள் எல்லோரும் எங்கள் பாட்டி ஊரிலே மிகுந்த நல்ல ஒரு மதிப்புடையவர். அதனால் அவர்களை கூப்பிட்டு பேசுவதற்கு பயந்து கொண்டிருந்த பெரியவர்களெல்லாம் வீட்டிற்கு வந்து பாட்டியிடம் வந்து கேட்டார்கள். அவர் சொன்னார், இது வந்து அவருடைய கணவனுடைய குழந்தை தான், அதற்கு என்னிடம் ருசு இருக்கிறது என்று சொன்னார். எப்படி என்று கேட்கும் பொழுது அந்த கணவனை அழைத்தார். கணவனை அழைத்து இந்த மா அந்த அப்போல்லாம் அமாவாசை என்று தான், அமாவாசைக்கு முன்னாலே பின்னாலே தான் அந்த அமாவாசை தினத்தன்று நீ தண்ணீர் போட்டு கீழே விழுந்து மயக்கமாக கிடந்தாய் அவ முதல் மனைவி வீட்டுக்கு அருகிலே. அந்த முதல் மனைவியை அவளுடைய வீட்டிற்கு ஒன்று அடுத்து எடுத்துக்கொண்டு போய் சென்று படுக்க வைத்து மறுநாள் காலையில் நீ எந்திருந்த அவளிடம் சத்தம் போட்டு வந்திருக்கிறாய். அந்த குடித்த தினத்திலே அவளுடன் நீ உறவு கொண்டதனால் கொண்டதனால் தான் நீ இன்றைக்கு அந்த குழந்தைக்கு தகப்பனாக மாறியிருக்கிறாய் என்று சொல்லி என்னுடைய மருந்தும் அதற்கு உதவி இருக்கிறது என்று சொல்லவும் அவன் அதை ஒத்துக்கொண்டான். அன்றைய தினம் அப்படித்தான் இருந்தேன் என்று அவன் ஒத்துக்கொண்டான்.
அது மாதிரி எல்லா விஷயத்திலும் பாட்டி அந்த ஊருக்கு நல்லது செய்து கொண்டிருந்தாள். அந்த குழந்தைக்கு நல்லது செய்தாள். அதில் சொந்த வீட்டிலே அவள் செய்த உதவி ஒரு பெரிய ஒரு உதாரணம். அதாவது அவருடைய பேத்திக்கு பெங்களூரில் கணவன் இருக்கும் பொழுது கிராமத்தில் இருக்கிற திடீரென்று பத்து மாதத்துக்கு முன்னாலேயே அவர்களுக்கு வ வலிக்க ஆரம்பித்து விட்டது. காரு அழைத்து கொண்டு வருவதிலே தாமதம். காரை எடுத்து கொண்டு சென்றுகின்ற பொழுது அந்த திருச்செங்கோடு நகரத்துக்கு முன்னாலேயே பாட்டி பிரசவம் பார்த்து விட்டார்கள். அந்த மாதிரி தன்னுடைய வீட்டிற்கு மட்டுமல்ல, மற்ற எந்த ஜாதியினாக இருந்தாலும் பாட்டியிடம் அந்த மருத்துவம் பெற்றால் அவர்களுக்கு அது நல்ல முறையிலே ஒரு குண குணமாகும் என்ற நம்பிக்கை அந்த ஊரிலே இருந்தது. இப்படி பாட்டிக்கு கடைசி நேரத்திலே அவள் கேன்சரிலே சிரமப்படும் போது அதையெல்லாம் தாங்கி கொண்டிருந்தார்கள். எப்படி எப்படி ஒரு சூழ்நிலை அவளுக்கு ஏற்பட்டதோ தெரியவில்லை. இருந்தாலும் ஊருக்கு நல்லது செய்து கொண்ட பாட்டியிடம் சென்று நான் கேட்டேன். கடைசி நேரத்திலே ஒரு ரெண்டு நாள் அவர் இறப்பதற்கு முன்னாலே, ஏன் நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்படுகிறாய், மற்றவர்களுக்கெல்லாம் செய்து கொடுத்து உனக்கு நல்லதானே ஏற்படும் என்று கேட்டேன். அதெல்லாம் இல்லை, யாருக்கோ வர வேண்டியது எனக்கு வந்திருக்கிறது, அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி எனக்கு ஆண்டவன் கொடுத்தால் போதும். எனக்கு எல்லோரும் இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் தாய்ப்பால் கொடுத்து தான் என்னை வளர்த்தினார்கள், அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்கள் இல்லை என்றாலும் இந்த தாய்ப்பால் தானம் பெற்றுக்கொண்டு அதை தன்னுடைய நன்றியை ஊருக்கு எடுத்து சொன்ன எனது பாட்டி நினைக்கும் பொழுது இந்த கட்டுரை எனக்கு ஞாபகத்தில் வருகிறது. இந்த நல்ல முறையிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த கட்டுரைக்கு காரணமாக இருந்த அந்த அம்மையார் அவர்களை விசித்ரா செந்தில்குமார் பிபிஎம் பட்டதாரி திருப்பூர் சேர்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாம் அனைவரும் போற்றி புகழ கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.